நீங்கள் உண்மையிலேயே ஒருத்தரை நேசிச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்க எப்பேற்பட்ட வியாதியில் இருந்தாலும் சுகமாகியே தீரணும். உங்களை கொண்டு அப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கணும். ஏசப்பா யாரையுமே அப்படியே விட்டுட்டு போக மாட்டார். அவர் மனதுருகி சுகப்படுத்தி தான் போவார். ரெண்டாவது, சுகமாகிறது தேவ சித்தம். அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். சுகமாகணும். அப்போ உண்மையிலே உங்கள் குடும்பத்தில் ஒருத்தரை நீங்கள் அன்பு கூறுறீங்கன்னா அவங்க வியாதியோடு இருக்கக்கூடாது, வைராக்கியமாக நிற்கணும். நீங்கள் சுகப்படுத்தணும். சரிங்களா? அப்படி தேவ வல்லமையில நிரப்பப்படுங்க. நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்ம தான் பொறுப்பு. அப்பா நம்ம கையில தான் தந்திருக்கிறார் பொறுப்பை. கர்த்தர் இயேசு கிறிஸ்து நீ விசுவாசி, அப்பொழுது நீ உன் வீட்டார் ரட்சிக்கப்படுவீர்கள்னு சொல்லியிருக்கிறார். அதில் வைராக்கியமாக இருங்க. ஓகே. அதனால் வியாதியஸ்தர் இருக்கக்கூடாது, வறுமையோடு இருக்கக்கூடாது, பணத்துக்கு கஷ்டப்படக்கூடாது. நம்ம கண்ணு முன்னாடி பணத்துக்கு கஷ்டப்படுற நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடாது. நம்ம கொடுக்குற இடத்துல நம்ம இருக்கணும், வளரணும். அதே நேரத்தில் அவங்கள ஆசீர்வதிச்சு அவங்களும் பெருகணும். அப்படி தேவனுடைய வல்லமையில நிரப்பப்படுங்க. ஆதாரம் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. எலியா தேவனால் அனுப்பப்பட்டார். அந்த விதவை வீடு அவ்வளோ நல்லா இருந்துச்சு, சாப்பாடு கிடச்சிச்சு. அந்த சாக கிடந்த பையனை சுகமாக்குனார். அடுத்து எலிசா கிட்ட தீர்க்கதரிசியின் மனைவி வந்துச்சு. ஐயா கடனாளியா இருக்கிறேன் ஐயா. என்ன சொன்னாப்புல? போம்மா நான் சொல்ற மாதிரி செய்யணுப்புல. சொன்னதை செஞ்சிச்சு. ஒரே நல்ல கடன் சரியாயிட்டு. கையை தட்டி எத்தனை புரியுது? என்ன ஊறிக்கிட்டே இருக்கு. ஏன் எப்படி காரணம்? வல்லமை. எலியா கிட்ட இருந்து எலிசா பெற்றுக்கொண்ட வல்லமை. புரியுதுங்களா? பயங்கரமான காரியங்கள் நடந்துச்சு. அப்படி இன்னைக்கும் நடக்கும் பிரதர் சிஸ்டர். நம்ம வாழ்க்கையில நடக்கும். அந்த பசி நமக்கு இருக்கணும், தாகம் இருக்கணும், அந்த வெறி இருக்கணும் நமக்கு. ஏதோ சும்மா மோட்டிவேஷன் ஸ்பீச்லாம் பண்ணல. ஆமாம், நம்ம என்ன காலேஜ்லேயா இருக்கிறோம்? எத்தனை பேர் நினைக்கிறீங்க காலேஜ் மாதிரி இருக்கிறா? காலேஜில் ஏதோ ஸ்பீக் செல் காலேஜுக்கு வந்துட்டு போகிற மாதிரியா? இல்லை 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 இல்லை, மோட்டிவேஷன் ஸ்பீச்லாம் இல்லை, ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச். அப்பாவுடைய வார்த்தை, ஆவியுள்ள ஜீவனுள்ள வார்த்தை. உங்கள் மேலே அப்படி ஒரு பிளான் வச்சிருக்கிறார். அதை அவர் ஆக்டிவேட் பண்ணியாச்சு. அதனால தான் பேசுகிறோம். எதை பேசுகிறோமோ அது நடக்கும். எத்தனை பேர் நம்புறீங்க? நம்ம எதை பேசுகிறோமோ அது நடக்கும். அவன் அவன் வாயின் வார்த்தையினால் திருப்தி அடைவான். அவன் வாயின் பலனினால் திருப்தி அடைவான். நம்ம எதை பேசுகிறோமோ அது நமக்கு நடக்கும் பிரதர் சிஸ்டர், இயேசுவின் நாமத்தினால். ஓகே, அப்போ நல்லா புரிஞ்சுக்குவாங்க. இன்னைக்கு உலகத்தில் கர்த்தர் உன்னை சுகமாக்குவார். நம்ம நான் தைரியமாக பேசுகிறேன். வியாதியே இல்லாத வாழ்க்கை கட்டாயம் இருக்குன்றேன். வறுமையே இல்லாத வாழ்க்கை கட்டாயம் இருக்குன்றேன். குடும்பத்தில் ஈகோ பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, ஆணாதிக்கம், சரிங்களா, பெண்ணுடைய கீழ்ப்படியாமை, செக்ஸுவல் காரியத்தில் தவறு, பிற இச்சையோட பிறரோட உறவுல இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாது. அது தேவ சித்தமே கிடையாது அப்படின்னு வைராக்கியமாக நிற்கிறோம். வியாதி படுறது தேவ சித்தம் கிடையாது. வியாதி வறுமை லிஸ்ட்லேயே கிடையாது. கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற ஒரே பாடுதான். தேவனுடைய வசனத்துக்காக வைராக்கியமாக வாழும்போது 4 பேர் நலி அடிப்பான், கேலி பண்ணுவான், கிண்டல் அடிப்பான். அது மட்டும்தான் நமக்கு பாடு. அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், அப்படி உறுத்தலாக தான் இருக்கும். அது ஒன்று தான் உங்களுக்கு கஷ்டம்னாலே. வேற பணத்துக்கு கஷ்டப்படுறது, சோத்துக்கு கஷ்டப்படுறது, கணவன் மனைவி உறவுல ஒன்றா இருக்க முடியாமல் கஷ்டப்படுறது, இதெல்லாம் உங்களுக்கு இருக்கவே கூடாது. புரியுதுங்களா? அப்பாவுடைய டிசைனே தேவன் நினைத்ததை மனுஷன் பிரிக்காத இருக்க கடவன் சொன்னார். புரியுதுங்களா? ஒரே மாம்சமா இருப்பார்கள்னு சொன்னார். இருங்கன்னு சொல்லலை. நீங்கள் ஒரே மாம்சமா இருக்க வேண்டும் அப்படி சொல்லலை. ஒரே மாம்சமா இருப்பார்கள்னு சொன்னார். எத்தனை பேர் புரியுது? சொல்லுங்க, சொல்லுங்க. கணவன் மனைவி, ஆமாம், எப்போ இதை தான் சொல்லணும். ஆண்டவரே நீங்க சொல்லியிருக்கிறீங்க ஒரே மாம்சமா இருப்பீர்களாக, அல்லேலூயா அப்படிலாம் சொல்லலை. ஒரே மாம்சமாய் இருப்பீர்கள். ஆமென். ஆமா, நீங்க அப்படிதான் அப்பா உங்களை ஆசீர்வதிச்சிருக்கிறார். இனி முதல் தன் புருஷன் தன் மனைவியோடு ஒரே மாம்சமா இசைந்திருப்பான் அப்படின்னார். அதனால கணவன் மனைவி அப்படி வைராக்கியம் பாருங்க. ஆண்டவரே அப்ப நீங்க சொல்லியிருக்கிறீங்க நானும் என் மனைவியும் அப்படி ஐக்கியமா இருக்கணும். சின்ன கருத்து வேறுபாடு கூட வரக்கூடாது, உபதேசத்துலேயும் வரக்கூடாது, ஆமா, ஊழியத்திலையும் வரக்கூடாது, உறவுலையும் வரக்கூடாது. ஓகே, நீங்க எந்த சத்தியத்தை நம்புறீங்களோ, நீங்க எந்த சத்தியத்தை ஃபாலோ பண்றீங்களோ அதை உங்க வீட்டுக்காரர் ஏற்றுக்கணும், அதை உங்க மனைவி ஏற்றுக்கணும். அப்படி ஒரு ஐக்கியத்துக்குள்ள வரணும். அப்பதான் நீங்க ஒரு மனமா இருக்க முடியும். இப்ப பாருங்க, ஸ்ரீதரன் பிரதர், டே சிஸ்டர் ஒரே நம்ம ஊழியத்துல இருக்கிறாங்க, ஒரே சத்தியத்தை கேட்குறாங்க, ஒரே ஏரியா ஏற்றுக்கொள்றாங்க. இன்னைக்கு நல்ல ஒற்றுமையா கணவன் மனைவி பிள்ளைகளோட சந்தோஷமா நிம்மதியா இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு வரணும் பிரதர் சிஸ்டர். ஆமா, உறவுலையும் விரிசல் இருக்கக்கூடாது, ஊழியத்திலையும் விரிசல் இருக்கக்கூடாது, உபதேசத்திலையும் விரிசல் இருக்கக்கூடாது. ஒருமித்து ஒரு மனமாய் ஒரே ஆவியா இருக்கும்போது அந்த குடும்பம் சூப்பரா இருக்கும். ஓகே.